தீப்பெட்டியும் கடலை மிட்டாயும் தவிர நம்ம ஊருக்கு அடையாளமே இல்லைன்னு சொன்னவங்க இன்னைக்கு அடையாளமா மிகப்பெரிய கடைகளும் நிறைய ஷூட்டிங் ஸ்பாட்டா அமையக்கூடிய இடம் தான் நம்ம கோவில்பட்டி. கோவில்பட்டியை ஒண்ணுமே அடையாளம் இல்லைன்னு சொன்னவங்க இன்னைக்கு வந்து வியந்து பார்க்குற அளவுக்கு நம்ம கோவில்பட்டி வளர்ந்துருக்கு. நானும் கோபுரத்துல உட்கார்ந்த மாதிரி இருக்கு. அப்படிப்பட்ட கோவில்பட்டி தான் இன்னைக்கு வந்து வளர்ந்துருக்கு. இது பாத்தீங்கன்னா கிடாரி ஷூட்டிங் இதெல்லாம் நடந்த இடம். கிடாரி ஷூட்டிங் எல்லாமே இந்த இடத்துல ஒரு ஏத்தம் ஒன்று இருக்கும். அதுல வந்து என்ஃபீல்டில் அவர் வருவாப்புல, லைட் அடிச்சு அவர் என்ஃபீல்டு லைட் மட்டும் தெரியும், வச்சோன்னா சூப்பராக இருக்கும். அந்த மாதிரி கிடாரி ஷூட்டிங்கு நிறைய ஏகப்பட்ட அசுரனு, இப்போ கூட நம்ம சிம்பு சார் ஷூட்டிங் கூட நடந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுக்கு நம்ம கோயில்பட்டி வளர்ந்துருக்குன்னு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் ஒரு கோயில்பட்டிக்காரனா.
தேசத்துல வாழுங்கூட்டம் வாழுங்கூட்டம் உழவாடுங்கூட்டம் போனண்டோடும் சேத்துக்குள்ள பாடுங்கூட்டம் பாடுங்கூட்டம் வித போடுங்கூட்டம்.